Welcome to JiiAm Food Combi. நம்ம இன்றைக்கி ஒரு பாரம்பரியமான டிஷ் பார்க்க போகிறோம். உளுந்தஞ்சோறு, வறுத்தரைச்ச ஒரு சம்பந்தி, முட்டை குழம்பு. இந்த காம்பினேஷன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உளுந்தஞ்சோறு பண்ணுறதுக்கு நம்ம உளுந்த பருப்பை அதை நம்ம கொஞ்சம் லேசாக வறுக்கணும். அதுக்கு நான் ஒரு 3/4 கப்பு உளுந்த பருப்பு எடுத்துருக்கிறேன். நம்ம வறுத்துக்கலாம். பிளெயின் வானலில் ஒன்றும் போடாமல் லைட்டாக வறுத்தா போதும். இது ஒரு நல்ல சத்துள்ள டிஷ்ஷு. இந்த அளவு செவந்த ஒன்று ஒன்று நம்ம இறக்கி வச்சிடலாம். ஒரு 4 கப் தண்ணி எடுத்துருக்கிறேன். 1 கப் அரிசி எடுத்துருக்கிறேன். அதை நம்ம க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். அதை போட்டுடலாம். இந்த வறுத்த உளுந்தை கண்டிப்பாக நல்லா க்ளீன் பண்ணணும். அதில் கொஞ்சம் மண் இருக்கும், அதையும் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இது கூட தேங்காய் திருவி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். கொஞ்சம் நிறைய தேங்காய் போட்டால் தான் இதுக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் ஒரு 10 பூண்டு, ஒரு துண்டு கருப்பட்டி, அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், அப்புறம் அதுக்கு தேவையான சால்ட்டு, ஒரு டீஸ்பூன் சுக்குப்பொடி. அது ஒரு தடவை எல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். குக்கரை மூடி ஒரு 3 விசில் வைக்கிற மாதிரி வச்சுக்கலாம். எப்படி அழகாக வெந்துருச்சு பாருங்கள். இதை நம்ம குயிக்காக பண்ணிடலாம். இது கூட சேர்த்து சாப்பிட்றதுக்குள்ள ஒரு சம்மந்தி நம்ம அடுத்தது பார்க்கலாம். உளுந்தஞ்சோறு கூட சாப்பிட்றதுக்கு நம்ம ஒரு வறுத்தரைச்ச சம்மந்தி செய்ய போகிறோம். அதுக்கு நம்ம எண்ணெயை விட்டுட்டு அதில் கொஞ்சம் வரமிளகா, அப்புறம் பச்சை கொத்தமல்லி, ரொம்ப வறுக்க வேண்டாம், கொஞ்சம் அந்த லைட்டாக வறுத்தா போதும். இது கூட கருவேப்பிலை, இது லேசாக வறுத்த உடனே கொஞ்சம் தேங்காய் போடணும். இது அது கூட சோறு கூட சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தீயல் கூட சிலவங்க வைப்பாங்க, அதை நான் இன்னொரு நாள் செஞ்சு காட்டுறேன். இது கூட தேங்காய் போட்டுக்கலாம். போட்டு வறுத்துக்கிட்டு ரொம்ப செவக்கெலாம் வறுக்கணும் இல்லை, லைட்டாக கலர் மாறினா போதும். கொஞ்சம் வறுக்கட்டும். இதை இந்த அளவு கலர் வர்ற வரைக்கும் வறுத்தா போதும். இது கொஞ்சம் ஆற விடுவோம். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். வறுத்து வச்சுருந்தோம்ல, அதை மிக்சியில் எடுத்துக்கலாம். அது கூட கொஞ்சம் புளி, கொஞ்சம் பூடு, அப்புறம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு நம்ம கெட்டியாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். நல்ல சூப்பரான சம்மந்தி ரெடி ஆயிடுச்சு. முட்டை அவியல் வைக்கிறதுக்கு நம்ம முதல்ல முட்டையை வேக வச்சுக்கலாம். அதில் கொஞ்சம் தண்ணி விட்டு முட்டையை வேக போட்டுக்கலாம்.
முட்டை அவியலுக்கு நம்ம மசாலா அரைக்க போகிறோம். அதுக்கு கொஞ்சம் தேங்காய், ஒரு 2-2.5 ஸ்பூன் தேங்காய் எடுத்து கொஞ்சம் உங்களுக்கு குழம்புக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, சில்லி பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் பெப்பர். தண்ணி ஊற்றி கொஞ்சம் அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த அளவு அரைச்சிக்கோங்க. முட்டை வெந்துருச்சு. அதை நம்ம தோலெலாம் உரிச்சிட்டு இப்படி லைட்டாக அப்படி கீறி வச்சிடலாம். அப்போ தான் அந்த குழம்பு வந்து உள்ளே ஏற்று இருக்கும். தாளிச்சிக்கலாம். அது கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்புறம் அதில் கடுகு பொரிஞ்சிருச்சு. நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல, அதை விட்டு விட்டுக்கலாம். அப்புறம் அதுக்கு தேவையான சால்ட்டு, உப்பெல்லாம் போட்டுட்டு அதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த முட்டையை, அவிச்ச முட்டையை அப்படி போடலாம். இதுக்கு ரொம்ப கொதிக்க வைக்க வேண்டாம். லைட்டாக பபிள் வந்தோடனே அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி கொஞ்சம் நேரம் தான் அது லைட்டாக அப்படி கொதி வந்துருச்சு. இதை நம்ம ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு.
இந்த முட்டை குழம்புல சிலவங்க புளி கூட விடுவாங்க. உங்களுக்கு வேணும்னா லைட்டாக புளி விட்டுக்கோங்க, ரொம்ப ஊற்றக்கூடாது, அப்போ நல்லாயிருக்கும். இந்த காம்பினேஷன் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.